He intentionally hurt himself.
வணக்கம், இது Aransei, நான் devabaskar. கனடாவில் இருக்கக்கூடிய இந்துத்துவ வலதுசாரிகள் அந்த நாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நடைபெற விடாமல் தடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சி நடத்த போறோம் அப்படின்ற அறிவிச்ச உடனேயே அதற்கான எதிர்ப்புகள் பலவற்றை அவர்கள் செய்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது நேரடியாக அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கே வந்து பிரச்சனைகளை செஞ்சாங்க, நிகழ்ச்சியை நடத்த விடாம பண்ணியிருக்காங்க. அண்ட் வெளியே கோஷம் போடுறது, இப்படி பல சீப்பான நடவடிக்கைகளை செஞ்சாங்க அப்படின்ற ஒரு ட்விட்டர் பதிவை வந்து பார்க்க நேர்ந்தது. அந்த நிகழ்ச்சி என்ன, ஏன் கனடாவில் இருக்கக்கூடிய இந்துத்துவ வலதுசாரிகள் சங்கிகள் பதற்றம் அடைஞ்சாங்க, அண்ட் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட நபர்கள் யாரு, என்ன அதுல பேசினாங்க அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ கனடால கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒரு கூட்டம் ஒன்று நடத்துறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்துத்துவ பாசிசத்துக்கு எதிராக அந்த கூட்டம் நடத்தப்படுது. The struggle must continue, Hindutva fascism in India and in the diaspora and its impact on minorities. Hindutva பாசிசத்தினுடைய கோர முகத்தை டிஸ்கஸ் பண்ணக்கூடிய விதமாக ஒரு கூட்டத்தை அங்க இருக்கக்கூடிய South Asian Diaspora Action Collective அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த கூட்டத்திற்கு வெளியே தான் போய் வலதுசாரிகள் இந்த கூட்டம் அனௌன்ஸ் பண்ணப்பட்ட பிறகு அந்த வந்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்த பிறகு தொடர்ச்சியாக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, AfreenFatima, Teesta Setalvad, Mayur, Fahad Ahmad, இந்த நாலு பேர் தான் அந்த கூட்டத்துல கலந்துட்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த கூட்டத்தை பார்த்துதான் வலதுசாரிகள் வந்து பதட்டம் அடைஞ்சிருக்காங்க. குறிப்பா இந்தியாவினுடைய வெளிநாடு வாழ் இந்தியர்கள், அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள் செயல்படக்கூடிய நபர்கள் வெளிப்படையாக வந்து அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக எப்படி இவங்க பிஹேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கூட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டத்தை அனௌன்ஸ் பண்ணோன்னா எல்லாரும் தங்களுடைய ஆதரவுகளை தர ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த கூட்டத்துல வந்து நாங்கள் கலந்துக்கிறோம், நாங்க அட்டன் பண்றோம் அப்படின்ற கருத்துக்களை வந்து அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போல இருந்தே அங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகள் வந்து மிக கடுமையாக இதை எதிர்க்க தொடங்கியிருக்காங்க. அண்ட் தங்களுடைய எதிர்கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கூட்டம் நடந்த இடத்திற்கு, அந்த வென்யூக்கு வெளியே வந்து அங்க இருக்கக்கூடிய ஃபயர் அலாம் பட்டன்லாம் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல வந்து ஏதோ தீப்பத்திட்டா மாதிரி மூணு வாட்டி அங்க இருக்கக்கூடிய ஃபயர் அலாம ஆன் பண்ணி விட்டுருக்காங்க. வெளியே இருந்து கோஷம் போட்டிருக்காங்க, ஏதோ அந்த பில்டிங் ஃபயர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஃபயர் எக்ஸ்டிங்விஷ் பண்ற டீம் வந்திருக்கு, கனடாவுடைய போலீஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த இடத்தையே வந்து ஒரு கலைபுரம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கூட்டம் நடத்தக்கூடிய இடத்திற்கு வெளியே நின்று அங்க இருக்கக்கூடிய ஆர்கனைசர்ஸ் கூடயும் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க எல்லாம் விரட்டி அனுப்பப்பட்டு அந்த கூட்டம் வந்து நடைபெற்று நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் இப்போ பலருக்கு கேள்வி எழுப்பலாம், ஏன் வந்து கனடால இந்த கூட்டத்தை நடத்துறாங்க, இந்துத்துவ பாசிசம் மைனாரிட்டிஸ்க்கு அகேன்ஸ்டா அவங்க நடத்தக்கூடிய செயல்பாடுகள் தொடர்பாக ஏன் கனடால எதுக்கு இந்த கூட்டம் நடத்துது, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்களா அப்படின்ற கேள்வி கூட எழலாம். அதற்கு வந்து ஒரு விளக்கத்தை வந்து அதை நடத்திய அந்த அமைப்பை வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். Why should we care here in so called Canada? கனடால வசிச்சுட்டு இருக்கக்கூடிய நம்ம இந்துத்துவ பாசிசத்தை பார்த்து ஏன் பயப்படணும், என்ன பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதை சில விஷயங்களை குறிப்பிட்டு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, குறிப்பாக இந்த ரீசன்ட் பாஸ்ட்ல இந்தியா, இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன் இடையே நடந்துட்டு இருக்கக்கூடிய போரை வந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். நம்ம பாலஸ்தீன் மீது மிக கொடூரமான தாக்குதல்களை வெளிப்படையாக இஸ்ரேல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறதும், அங்க இருக்கக்கூடிய வாருக்கான எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணாம அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், ஹாஸ்பிட்டல், காலேஜஸ் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி கிட்டத்தட்ட ஒரு இனப்படுகொலையை இஸ்ரேல் நிகழ்த்திட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல இந்தியாவினுடைய நிலைப்பாடு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஜியோனிசத்தை ரெப்ரசன்ட் பண்ணுது, அதை நம்மளுடைய நினைவுக்கு கொண்டு வருவதாக அந்த அமைப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. கனடால இருக்கக்கூடிய இந்துத்துவத்தை நாங்க பாதுகாக்கிறோம், அங்க செயல்படக்கூடிய சங்கிகள் வந்து என்ன பண்றாங்கன்றது குறிப்பிட்டிருக்காங்க. Hindutva defenders in so called Canada presented a parliamentary petition signed by over twenty-five thousand people with a call equivalent to that of White Lives Matter or reverse racism or reverse racism in which upper caste Hindus claim to be subject to anti-Hindu discrimination as a result of successful campaigns to fight caste discriminations in schools. This tactic mirrors, of, mirrors that of the I H R A definition of anti-Semitism, under which false claims of anti-Semitism are made to shut down any critic of the state of Israel. குறிப்பா இந்துத்துவத்தை பாதுகாக்கிறோம், இந்துத்துவ கருத்துக்களை வந்து நாங்கள் பாதுகாக்கிறோம், வலதுசாரிகளாக இருக்கோம், வலதுசாரின்றது ஒரு கருத்து தான் அப்படின்னு கனடால செயல்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு பெட்டிஷனை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் கையெழுத்து போட்டு ஒயிட் லைவ்ஸ் மேட்டர் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கத்தை வந்து அங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த ஒயிட் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்றது எதற்காக வந்தது அப்படின்னா, Black lives matter and Dalit lives matter, இப்படி எங்கெங்கெல்லாம் ஒரு இனம் ஒடுக்கப்படுதோ அதற்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும், அந்த ஒடுக்கப்படுற இனத்திற்காக பேசுவதற்காக யாரும் இல்லை, நம்ம எல்லாருமே அதை பேச பொருளாக மாற்றணும்னு சொல்லி பிளாக் லைவ்ஸ் மேட்டர், ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கனுடைய ஒரு மரணம், அந்த மரணத்திற்கு பிறகு உலகெங்கும் பிளாக் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்ற கருத்தாக்கத்தை எல்லாருமே பேசினாங்க. அதை ஒட்டி எங்கெங்கெல்லாம் ஒரு இனம் பாதிக்கப்படுதோ, இப்போ ரீசெண்டாக கூட ஆல் ஐஸ் ஆன் ராஃபா பார்டர்னு சொல்லி இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தை வைத்து ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. அப்படி பிளாக் லைவ்ஸ் மேட்டரை எல்லாரும் ட்ரெண்ட் பண்ணும்பொழுது, ஒரு தலித் லைவ்ஸ் மேட்டர் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணும்போது இந்த வலதுசாரிகள் வந்து அப்படி டென்ஷன் ஆயிடுவாங்க. நம்ம வந்து யார் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்பட்ட இனத்திற்காக பேச யார் இருக்கான்ற அடிப்படையில ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகும் பொழுது அதை கவுண்டர் பண்ணுவதற்கு அல்லது அந்த Black lives matter ஒரு தலித் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்றத அதை டம்மி பண்ணுவதற்காகவே எதிரில் வந்து ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து white lives matter. Black lives matter அப்படின்னா அவங்க வந்து ஒயிட் லைவ்ஸ் மேட்டர்னுவாங்க. தலித் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்னா all lives matter, Hindu lives மேட்டர்னுவாங்க. அதாவது ஒரு பிரச்சனையை வந்து டிசால்வ் பண்றது, அந்த பிரச்சனைக்கான ஒரு வெயிட்டேஜே இல்ல. தலித் உயிர் முக்கியம்னா மற்ற உயிர்லாம் முக்கியம் இல்லையா, பிளாக்ஸோட உயிர் முக்கியம்னா ஒயிட்ஸோட உயிர் முக்கியம் இல்லையா, இப்படியான ஒரு கவுண்டர் பிரச்சாரத்தை வந்து அவங்க எப்பயுமே பண்றதை நம்ம பார்த்திருக்கோம். இந்தியாவிலிருந்து கனடால போய் செட்டில் ஆகி இருக்கக்கூடிய வலதுசாரிகள் இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து பெட்டிஷன்ல கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க பார்லிமெண்ட்ல ஒயிட் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்னா. எதுல எந்த பின்னணியில இதெல்லாம் நடக்குது அப்படின்னா ஒரு ரிவர்ஸ் கேஸ்டிசம் வந்து நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களாம். ரிவர்ஸ் கேஸ்டிசம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ரிவர்ஸ் கேஸ்டிசம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டா அமெரிக்கால பல இடங்கள்ல சாதி வந்து ஒரு டிஸ்கிரிமினேட்டிவ் ப்ராக்டிஸ். அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் தெரியும், அல்லது வந்து செக்ஷுவலா வந்து ஒருத்தங்க டிஸ்கிரிமினேட் பண்றது, அவங்க எல்ஜிபிடி கியூ கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருக்காங்களா, அல்லது வந்து ஹெட்ரோசெக்ஷுவலா ஹோமோசெக்ஷுவலா, இந்த மாதிரியான டிஸ்கிரிமினேஷன் அவங்களுக்கு தெரியும். மற்றபடி இந்த காஸ்ட் அப்படின்ற டிஸ்கிரிமினேஷன் வந்து மேலை நாடுகள்ல தெரியாம இருக்கு. ஸோ இப்போதான் ரீசெண்டா கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக அங்க இருக்கக்கூடிய இந்தியாவில இருந்து அல்லது சவுத் ஏசியால இருந்து போய் டிஸ்கிரிமினேஷனை ஃபேஸ் பண்ணக்கூடிய கம்யூனிட்டிஸ் வந்து ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. சாதியை டிஸ்கிரிமினேட்டிவ் ப்ராக்டிஸா நீங்க சேர்க்கணும், ஏன்னா சாதி ரீதியான டிஸ்கிரிமினேஷன் இங்க இருக்கக்கூடிய ஒர்க் பிளேசஸ்ல நடக்குது, இந்தியர்கள் சவுத் ஏஷியன்ஸ் கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற காலை கொடுக்குறாங்க. அதன்படி பல இடங்கள்ல இது சேர்க்கப்படுது, டிஸ்கிரிமினேட்டிவ் ப்ராக்டிஸ்ல காஸ்ட்டை கொண்டு வராங்க. ஸோ இதை தான் வந்து இங்க இருக்கக்கூடிய கனடா இருக்கக்கூடிய இந்தியர்கள், மேபி அவங்க இருக்கக்கூடிய கம்யூனிட்டி வந்து இந்தியாவில் உயர்ந்த சாதின்னு சொல்லப்படக்கூடிய கம்யூனிட்டியா இருக்கலாம், அவங்க வந்து ரிவர்ஸ் காஸ்டிசம் நடக்குது, ஆன்டி ஹிந்துவா இவங்க வந்து மாறுறாங்க, அதாவது காஸ்ட்டை இருக்கக்கூடாது, காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாதுன்னு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களாக அங்க இருக்கக்கூடிய அங்க இங்க இருந்து போய் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எளிய மனிதர்கள் வந்து சாதி ரீதியா டிஸ்கிரிமினேட் பண்ணாத அப்படின்னு சொல்றதை ரிவர்ஸ் காஸ்டிசம், அது ஆன்டி ஹிந்து மென்டாலிட்டின்ற ஒரு குற்றச்சாட்டோட அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அணுகுவதாக இவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க, அந்த அமைப்பு குறிப்பிட்டிருக்கு. அதனாலதான் இந்துத்துவ பாசிசத்தினுடைய கோர முகத்தை கனடால பேச வேண்டிய தேவை எழுந்திருக்கு அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் அதுலேயே வந்து overwhelming majority of Dalits say they have experienced caste based discrimination at the workplace and prejudice in schools. Dalits have been physically attacked or aggressed because of their caste. Hindu supremacists from the ruling caste have been threatening to kill Dalit and caste justice activists and supporters in Canada. Hindutva வலதுசாரிகள் அங்க இருக்கக்கூடிய சாதிக்கு எதிராக போராடக்கூடிய செயற்பாட்டாளர்கள் மற்றும் பள்ளிக்கூடங்கள்ல, காலேஜஸ்ல, ஒர்க் பிளேசஸ்ல வெளிப்படையாக சாதி ரீதியான டிஸ்கிரிமினேஷனை வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை இங்க இருக்கக்கூடிய தலித்ஸ் முன் வச்சிருக்காங்கன்ற தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் சாதிக்கு எதிராக போராடக்கூடிய நபர்களை டைரக்டா அவங்களுக்கான கொலை பண்ணிடுவோன்ற த்ரெட்டையும் கொடுத்துருக்காங்க அப்படின்றது அந்த அமைப்பினுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. ஸோ இது எல்லாம் ஏன் நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, அங்க கூட்டம் நடத்துவதற்கான தேவை, இந்துத்துவ வலதுசாரிகள் செய்யக்கூடிய அட்டுழியங்களை கனடால பேச வேண்டிய தேவை அப்படின்றது அங்கேயும் அவங்க அழிச்சாட்டியம் பண்ணிருக்காங்க, அங்கேயும் அவங்க பிரச்சனை பண்ணிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை அவங்க டிஸ்கிரிமினேட் பண்றாங்க, அவர்களுக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க அப்படின்ற சார்ஜை இந்த அமைப்பு முன் வச்சிருக்காங்க. அண்ட் ஆர்எஸ்எஸ் பத்திய விளக்கம், ஆர்எஸ்எஸ் எங்க இருந்து வந்திருக்கு, அது எப்படி முசோலினி ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சிருக்கு, ஹிட்லரை ஒரு இன்ஸ்பிரேஷனா முன் வச்சிருக்கு, ஒரு அகண்ட இந்து பாரதத்தை உருவாக்கணும்னு எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் அவங்க டிஸ்கிரிமினேட் பண்றாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் மற்றும் மைனாரிட்டிஸ்க்கு எவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்குறாங்கன்றதை லிஸ்ட் டவுன் பண்றாங்க. In the vision of R S S and Hindu nationalist, Muslims and other minorities are considered second class citizens and subjected to institutionally sanctioned discrimination. Systemic violence such as lynchings, house and mosque demolitions, and structural discriminations against Muslims, Dalits, Adivasis, Christians and Sikh continue. இன்னைக்கு இந்தியாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான பிரச்சனைகள், அது வந்து கும்பல் தாக்குதல்கள்ல இருந்து லிஞ்சிங்ஸ்ல இருந்து வீடுகளை இடிக்கிறது தொடங்கி பர்டிகுலரா ஒரு ஒரு கம்யூனிட்டி ரீதியா ஒருத்தங்களை டிஸ்டர்ப் பண்றது, அவர்கள் மீது நடத்தக்கூடிய தாக்குதல், டிஸ்கிரிமினேஷன், இது எல்லாத்தையும் லிஸ்ட் டவுன் பண்றாங்க. இது எல்லாத்தையும் ஆர்எஸ்எஸ் அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய சித்தாந்தத்தின் வாயிலாக தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற பாயிண்ட்டை அந்த அமைப்பு வந்து முன் வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் இவங்களுடைய பார்வையே வந்து Muslims, Dalits and other minorities எல்லாத்தையும் ஒரு செகண்ட் கிளாஸ் சிட்டிசனா பாக்குறதா எங்களுடைய பார்வை அப்படின்ற சார்ஜை முன் வச்சிருக்காங்க. அண்ட் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். The same R S S and its family of organisations exist here in Canada and across North America in general. In Canada, the Hindu Swayam Sevak Sangh, V H P Canada, Canadian Organization for Hindu Heritage Education, Seva, Ekal Canada and Overseas Friends of B J P are registered outfits. அங்க ரெஜிஸ்டர் ஆகி செயலாற்றிருக்கக்கூடிய வலதுசாரி இந்துத்துவ ஆர்கனைசேஷன்ஸ் உடைய பெயரை பட்டியலிடுறாங்க. இந்த முஸ்லிம்ஸை மற்றும் அதர்ஸை வந்து செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸா பார்க்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கிளை அமைப்புகள் கனடால இருக்கு. ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் மாதிரி ஹிந்து ஸ்வயம் சேவக் சங்கம்னு ஒன்று கனடால செயல்பட்டு இருக்கு. விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத் கனடால செயல்பட்டு இருக்கு. Canadian Organisation for the Hindu Heritage Education அப்படிங்கிற ஒரு அமைப்பு, சேவா அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஏக்கல் கனடா அப்படின்ற அமைப்பு, and Overseas Friends of B J P பாஜகவினுடைய, இது எல்லாமே ஒரு ரெஜிஸ்டர்ட் அவுட்ஃபிட்ஸா கனடால செயல்பட்டு இருக்கு. அண்ட் இது எல்லாம் செயலாட்டிட்டு இவங்க எல்லாருமே இவ்வளவு தீவிரமாக செயலாட்டிட்டு இருக்கும்போது இதுக்கு எதிராக ஒரு ரெசிஸ்டன்ஸ் தேவைப்படுது. இவர்கள் வீரியமாக செயலாற்றி கொண்டிருக்கும் பொழுது இதை கட்டுப்படுத்துவதற்கான தேவை இருக்கு. அதனுடைய மையப்புள்ளியிலிருந்து தான் இந்த ஈவெண்ட் வந்து நடத்துறதாக அந்த அமைப்பு கூறியிருக்கு. All of this call for our vigilance, learning about the issues and anti fascist organising அப்படின்ற அடிப்படையில தான் இத்தனை அமைப்புகள் கனடால செயல்பட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ வலதுசாரிகள் வெளிப்படையாக டிஸ்கிரிமினேஷன் பண்றாங்க, கொலை மிரட்டலை கொடுக்குறாங்க, ஜாதியை ஒழிக்கணும்னு பேசினா ஆன்டி ஹிந்துவா பேசுறாங்க, எங்களுக்கு வந்து பயமா இருக்குன்ற அப்படியே குட்டையை குழப்புற வேலையை செய்யறாங்க. இவ்வளவு வீரியமாக செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. அண்ட் மனிதர்களை டிஸ்கிரிமினேட் பண்றதை ஏற்றுக்கொள்றாங்க. அண்ட் அதன் வழியில ஆர்எஸ்எஸ் கிளை அமைப்புகளை இணைந்து பணியாற்றி கொண்டிருக்காங்க. ஸோ இத்தனை பிரச்சனை இருக்கும் பொழுது கனடால பேச வேண்டிய தேவை எழுந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில அந்த அமைப்பு அந்த ஈவெண்ட்டை நடத்திருக்காங்க. அண்ட் இதுல ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது அந்த அமைப்புல பேசின ஸ்பீக்கர்ஸ் TeestaSetalvad, AfreenFatima, mayur, அப்புறம் ஃபஹத் அகமது அப்படின்ற நாலு பேர் பேசியிருக்காங்க. இல்ல afreenfatima அண்ட் TeestaSetalvad பத்தி குறிப்பிட்டே ஆகணும். ஏன் அப்படின்னா வெளிப்படையாக இந்துத்துவ வலதுசாரி அமைப்புகளால டைரக்டா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவங்க இவங்க ரெண்டு பேர். AfreenFatima Aligarh Muslim University women's காலேஜினுடைய பிரசிடென்டா இருந்தவங்க. அஃப்ரின் ஃபாத்திமாவினுடைய வீடு அந்த மாநில பாஜக அரசால இடிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய அப்பா ஜாவேத் அகமது அவர் வந்து வெளிப்படையாக இன்னைக்கு கைது செய்யப்பட்டு அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இப்ப சிறையில் இருக்காரு. அஃப்ரின் ஃபாத்திமா ஒரு முக்கியமான வாய்ஸ், ஒரு முஸ்லிம் ஃபீமேல் வாய்ஸ். அவங்க அவங்க சிஏஏ ப்ரொடெஸ்டா இருக்கட்டும் அண்ட் ஒரு ஸ்டூடெண்ட் லீடர், தொடர்ச்சியாக இயங்கிட்டே இருக்கக்கூடிய நபர், ஸ்டூடெண்ட் லீடரா இருந்திருக்காங்க. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்காங்க, அங்கேயும் ஸ்டூடெண்ட் லீடரா அவங்க இருந்தாங்க. அண்ட் பாஜக அரசு செய்யக்கூடிய பல மோசமான விஷயங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டே இருக்கக்கூடிய நபர். இவருடைய வீடு எப்படி இடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நுபுர் சர்மா முகமது அவர் தொடர்பாக ஒரு இழிவான கருத்தை ஒரு டிபேட்ல பேசுறாங்க. அது இந்தியா முழுக்க இல்ல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தங்களுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க. அப்படி afreenfatima அவங்க இருக்கக்கூடிய அந்த அகமதாபாத் இடத்துல போராட்டம் பண்றாங்க. அவங்களும் இந்த இந்த விவகாரத்துக்கு எதிராக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. அந்த இடத்துல ஒரு ப்ரொடெஸ்ட் நடக்குது. அந்த ப்ரொடெஸ்ட் வந்து வயலண்டா மாறுது. அங்க சில நபர்கள் உள்ள போந்து அந்த ப்ரொடெஸ்ட்டை குழப்புறாங்க. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வெடிக்குது. இந்த பிரச்சனையை மையமாக வைத்து அஃப்ரின் ஃபாத்திமாவினுடைய தந்தை வந்து கைது செய்யப்படுறாங்க. அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்படுது. அண்ட் அதோட நிக்கல, அஃப்ரின் ஃபாத்திமாவினுடைய வீடு உடனடியாக புல்டோசரால் இடிக்கப்பட்டுச்சு. அஃப்ரின் ஃபாத்திமா அம்மா அஃப்ரின் ஃபாத்திமா இருபது ஆண்டுகள் வசித்த வீடை ஒரே செகண்ட் வந்து இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. நுபுர் சர்மாவினுடைய அந்த ஆபாச பேச்சுக்கு எதிராக தன்னுடைய கருத்தை பதிவு செய்ததற்காகவே திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டார் afreenfatima. இவங்க வந்து ஒரு முக்கியமான ஸ்பீக்கர். அண்ட் TeestaSetalvad TeestaSetalvad modi க்கு எதிராக வழக்கு தொடர்ந்த நபர். இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத் கலவரம், அந்த குஜராத் கலவரம் தொடர்பாக தொடர்ச்சியாக இயங்கிய நபர், அந்த குற்றவாளிகளை தண்டிக்கணும்னு சொல்லி கடுமையாக முயற்சி செஞ்ச நபர், ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், modi க்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர். கடைசியா இப்போதான் அந்த வழக்கு முடிந்து, அந்த வழக்கு முடிந்த கொஞ்ச நாள் அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே TeestaSetalvad கைது செய்யப்பட்டாரு. இப்படி வெளிப்படையாக பாஜகவினுடைய பழிவாங்கும் அரசியலால பாதிக்கப்பட்டவர் தான் TeestaSetalvad. ஸோ இப்படி TeestaSetalvad, afreenfatima இப்படி வெளிப்படையாக நேரடியாக பாஜகவினுடைய இந்துத்துவ பாசிச அரசியலால பாதிக்கப்பட்ட இருவர் அந்த இடத்துல பேசுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம mayur மற்றும் FahadAhmad இவங்க எல்லாரும் பேசுறாங்க. ஸோ இதுதான் அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. அங்க ஒரு டிஸ்கஷன் நடக்கக்கூடாது, ஒரு மாற்று கருத்து வந்து ஒரு விவாதமே ஆகக்கூடாது அப்படின்றதுதான் போராடிய வலதுசாரியினுடைய எண்ணமாக இருந்திருக்கு. அந்த எண்ணம் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் வெளியே வந்து இவங்க இவ்வளவு சீப்பா அங்க இருக்கக்கூடிய ஃபயர் அலாம் ஆன் பண்ணி விடுறது, அங்க பிரச்சனைன்னு சொல்றது, வெளியே இருந்து கத்துறது அப்படின்ற அளவுல தான் இவங்க பிஹேவ் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம கன்க்ளூட் பண்ண விரும்புறது அப்படின்றது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படி அந்த பிரச்சனையை பேசுறது அப்படின்றதே எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதுதான் ஒரு வலதுசாரியினுடைய மனப்பான்மை. அதுதான் அந்த வலதுசாரியுடைய கருத்து அப்படின்றது. அவங்களுக்கு வந்து ஆஹ் வலதுசாரி க கருத்துக்கள் அப்படின்னு ஒன்று கிடையாது. உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா கருத்தே இருக்கக்கூடாது, ஒரு கருத்து இருக்கணும், அவ்வளவுதான். ஆப்போசிட்டா நீங்க சொல்ற கருத்தெல்லாம் நாங்கள் கேட்கவே மாட்டோம், அதை நீங்க பேசவும் கூடாது, டிஸ்கஸும் பண்ணக்கூடாது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் அப்படின்றது தான் வலதுசாரியினுடைய மென்டாலிட்டி. அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க கனடாவில் இருக்கக்கூடிய ரைட் விங் சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். சாய் தீபக் அப்படிங்கிற நபர் வந்து அமெரிக்கால ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டார், ஒரு யூனிவர்சிட்டியில கலந்துக்கிட்டாரு. அங்க வந்து அவர் பேசுறாரு. அப்ப அவருக்கு எதிராக போராட்டம் நடந்தது. அங்க இந்த அதே இடத்துல அந்த யூனிவர்சிட்டிக்கு வெளியே இவர் தொடர்ச்சியாக பாலஸ்தீனம் நடக்கக்கூடிய அந்த கொடூரமான அடக்குமுறையை ஆதரிக்கிறாரு, இஸ்ரேல் செய்யக்கூடிய அநியாயங்களை ஆதரிக்கிறார், அவங்க பக்கம் நிற்கிறாரு, ரொம்ப ஒரு கேவலமான ஒரு அரசியல் கருத்து இருக்கு அப்படின்னு அங்க அந்த யூனிவர்சிட்டிக்கு வெளியவே பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரொடெஸ்ட்ல ஈடுபட்டாங்க. பலர் வந்து போராட்டங்கள் ஈடுபட்டாங்க. இன்ஃபேக்ட் இவர் வெளியே போய் அந்த ப்ரொடெஸ்ட்டை இன்னும் இன்ஸ்டிகேட் பண்ணி அவங்க தூண்டி விடுற வேலையை அவங்க நக்கல் பண்ணி அந்த பிரச்சனை இன்னும் பெருசாக்குற வேலையை தான் சாய் தீபக் பண்ணார். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு கருத்தை டிஸ்கஸ் பண்ணும்பொழுது அதை எதிர்ப்பதற்கான உரிமை எல்லாருக்குமே இருக்கு. ஒரு நமக்கு பிடிக்காத கருத்தை ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா ஜனநாயக முறைப்படி நம்மளால அந்த கருத்துக்கள் எல்லாம் நம்ம வந்து நம்மள நம்ம வந்து காமிக்கலாம், நம்மளுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணலாம். ஆனா இன்னைக்கு ஒரு கூட்டம் நடக்கும் பொழுது இந்த கூட்டத்தை நிறுத்துவதற்கு நான் போய் ஃபயர் அலாம் வந்து நான் ஆன் பண்ணி விடுவேன், அந்த இடத்துக்கு போலீஸை கூப்பிடுவேன், அந்த இடத்துக்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷ் பண்ற டிபார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க, ஃபயர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க, அப்படிலாம் பண்ணி நான் கூட்டத்தை நிறுத்துவேன், நீ பேசவே கூடாது ஒரு கருத்தை, அப்படி ஒரு கருத்து இல்லவே இல்லை, இங்கே ஜாதி கொடுமை இல்லை, முஸ்லிம்ஸை இங்கே வந்து ஒரு செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாக பார்க்கல, முஸ்லிம்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் நடக்கல, தலித்ஸ்க்கு பிரச்சனையும் நடக்கலன்னு இங்கே ஒரு பிரச்சனையே இல்லை, இந்த பிரச்சனை நீ பேசவே கூடாதுன்னு நினைக்கிறது தான் வலதுசாரிகளுடைய எண்ணம், அதுதான் அவங்களுடைய புத்தி. அது கனடாவில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ இதுதான் அங்கே நடந்த விவகாரம். அண்ட் இதெல்லாம் தாண்டி அந்த கூட்டமானது நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோவை யாராவது கனடால இருந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பார்த்துட்டு இருக்கன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.